அன்ஷிதா முத்துக்குமரன் கிட்ட வந்துட்டு ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் பேசுகிறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, என்னோட கதாபாத்திரம் எப்படின்னா, நான் வந்து ராஜா, அதாவது சாச்சனாவோட அப்பாவோட இன்னொரு ஒய்ஃபோட பொண்ணு தான் நான். எங்கள் அம்மா ஊர்லேருந்து என்ன இங்கே அனுப்பியிருக்காங்க. ஸோ நானும் இதே ராஜ்யத்துக்கு வேண்டி போட்டி போட்டு தான் வந்திருக்கேன். சாச்சனா மேலே எனக்கு பயங்கர பொறாமை இருக்குது. ஏன்னா அவள் வந்து ராணி ஆயிட்டான்னு எனக்கு பயங்கர பொறாமை இருக்குது. எங்கள் அம்மா சாகும்போது என்னை வந்து நீ அந்த நாட்டுக்கு ராணி ஆகணும்னு சொல்லி என்னை இங்கே அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே முத்துக்குமரன் வந்துட்டு மலையாளத்துலேயாவது பேசு, ஆனால் இங்கிலீஷில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உடனே ஓகே ஓகேன்ட்டு பாவம் அவங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் தானே அவங்க பேச முடியும். அன்ஷிதா வந்து இப்படி சொல்கிறாங்க. இதான் அன்ஷிதா யோசிச்சு வச்சிருக்க கதாபாத்திரம். உடனே முத்துக்குமரன் சொல்கிறாங்க, ஓகே அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, ராத்திரி ராஜாவை போய் நீ எங்கள் ராணுவகேசரி ராஜாவை போய் நீ லவ் பண்ணிடு, நீ அவரை காதலிக்க ட்ரை பண்ணு. ஆனால் நீ வந்து படைத்தளபதியோட தடைகளை தாண்டி, தீபக்கோட தடைகளை தாண்டி நீ போய் படைத்தளபதிக்கு தெரியாமல் நீ ராஜாவை லவ் பண்ணு. லவ் பண்ணி இந்த சாச்சனா உனக்கு எதிரிங்கிறதையும் நீ சொல்லிடு. நீ சொல்லிட்டேன்னா, இது அவ்வளோ செந்தமிழில் சொன்னார், நான் உங்களுக்கு சாதா தமிழில் சொல்கிறேன். ஸோ ராணி வந்து உங்களுக்கு எதிரி அப்படிங்கிறத நீ சொல்லிடு. சொன்னேன்னா உனக்கு ராஜாவே ஹெல்ப் பண்ணுவார், அவரே உனக்கு அந்த ராஜ்யத்தை பிடிச்சி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நாட்டுக்கும் ஹெல்ப் பண்ணி அப்படியே அன்ஷிதாக்கும் ஹெல்ப் பண்ணி செம்மையாக ஒரு பக்கா பிளான். யோ மாஸ்டர் கேம் ஏரியா இந்த முத்துக்குமரன் சாணக்கியன் தான் சொல்லணும். அப்படி ஒரு அறிவு, செம்ம ஸ்மார்ட் மூவ். ஸோ யாரெல்லாம் இதெல்லாம் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.